வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மூலிகை மாதுளை பழம். இந்த மாதுளை பழத்தினுடைய தாவரவியல் பெயர் பியூனிகா கிரனாட்டம், குடும்பம் பியூனிகேசியே. ஆங்கிலத்துல வந்து இதைய பொமிகிரானேட் அப்படிங்கிறோம். இதனுடைய பிறப்பிடம் பார்த்தா ஈரான். மாதுளைங்கிறது எல்லாராலையும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம். இதுல வந்து எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கு. குறிப்பா கூந்தல் மற்றும் சருமத்துக்கான பயன்கள் அதிகம் கொடுக்கக்கூடியதுதான் இந்த மூலிகை மாதுளை. இது வந்து ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அப்புறம் ஆன்டி மைக்ரோபியல் தன்மையும் இதில் இருக்கிறதுனால பிரகாசமான பொலிவான சருமம் ஏற்படும். மாதுளையை அதிகமாக சாப்பிட்டா உலர் சருமத்தை குறைக்கும். இப்பழத்தில் இருக்கக்கூடிய பாலிஃபிலான்கள் மற்றும் பல சேர்மங்கள் வந்து காயங்களை குணப்படுத்துவதோட பாதிக்கப்பட்ட பகுதி விரைவாக குணமாக தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அளிக்குது. இந்த பழத்தில் இருக்கக்கூடிய பியூனிக் அமிலம் வந்து பாக்டீரியாவை நீக்கக்கூடிய தன்மை இருக்கிறதால பாக்டீரியா தொற்றுக்களிலிருந்து முழுமையா நம்மளை பாதுகாக்குது. வயதான தோற்றத்தை நீக்கி தோலின் உட்புறமும் வெளிப்புறமும் புத்துணர்ச்சியை ஏற்படுத்துது. இந்த பழத்தில் உள்ள ஃபைரோஃபிட்ரஸ் எலாஸ்டிக்னா மற்றும் கொலோஜன்ஸ் வந்து அதிக அளவுல உற்பத்தி செய்யக்கூடிய செல்களை தூண்டுவதால தோல் வந்து மென்மையாகவும் மிருதுவாகவும் இருக்கும். தோலில் உள்ள சுருக்கங்கள் மாதுளை எண்ணெயை தேய்க்கிறதுனால முதுமை அடைதல் தொடர்பான அறிகுறிகளை அறவே நீக்குது, முதுமையை தள்ளி போடுதுன்னே சொல்லலாம். இது வந்து ஒரு இயற்கையான முகத்தேய்ப்பான், அதாவது ஃபேஷியல் ஸ்க்ரப் அப்படின்னு இதை சொல்லலாம். சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. குறிப்பா இளநரைய நீக்குது. பொடுகு மற்றும் பூஞ்சை தொல்லைகளிலிருந்து விடுதலை அளிக்குது. மாதுளையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் வந்து எக்ஸிமா, சொரியாசிஸ் ஏற்படுவதை தடுக்குது. தலைமுடி வழுக்கை விழாம பாதுகாக்குது. அதனால ஒரு வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு மாதுளை பழம் சாப்பிட்டாலே நம்ம முதுமையிலிருந்து விடுபடலாம். முக சுருக்கங்கள் ஏற்படாது, இரத்த விருத்தியாகுது, மிக நல்ல பொலிவு முகத்துல ஏற்படுது. நன்றி, வணக்கம்.